வணக்கம் நேர்களே. நவராத்திரி ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு அவலாக காத்துட்ருக்கீங்களா? நவராத்திரி அப்படின்னு நம்ம சொன்னோன்னாலே அது வந்து தசரா, அதாவது சோஷியல் கெட் டுகெதர், அந்த கொலு வச்சு பொம்மை வைக்கிறது, எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிடுறது, அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் த்ரூ அவுட் இந்தியா விதவிதமான முறைகளில் பண்ணுவோம். சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா கொலு வச்சுட்டு நிறையா ஃபீஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம். Over East India and West India பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் வந்து ஓவர் வெஸ்டர்ன் இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நார்தர்ன் இந்தியாலையும் தசராவை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த தசரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாலே ஃபீஸ்டிங்க்கும் ஏற்ற மாதிரியான ஒரு டிஷ் வேணும் நம்மளுக்கு, ஃபாஸ்டிங்க்கும் ஏற்ற மாதிரியான ஒரு டிஷ் வேணும். அப்படி இருந்தாக்கா நம்ம என்ன மாதிரியான டிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப அப்போ எல்லாருமே we will all be hard press for time. டைமே இருக்காது. கொலு வச்சுருப்போம், அதாவது நிறையா நைவேத்தியங்கள் தயாரிப்போம், சில பேர் ஃபாஸ்டிங் செய்வோம். ஸோ அந்த மாதிரியான டயத்தில் ஃபாஸ்டிங்க்கும் ஏற்ற மாதிரி ஃபீஸ்டிங்க்கும் ஏற்ற மாதிரி அட் the same time ரொம்ப ரொம்ப குவிக்காக தயாரிக்கக்கூடியதான ஒரு டிஷ்ஷு அது பார்த்தீங்கன்னாக்கா சாபுதானா கீர் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜவ்வரிசி பாயசம். அதை நம்ம இன்றைக்கி தயாரிக்க போகிறோம். நவராத்திரி அப்படின்னாலே சுண்டல் தானே, ஸ்பெஷலி டவுன் சவுத் சுண்டல் இல்லாமல் நவராத்திரியே இல்லை. We always associate sundal with Navaratri இல்லையா? அது வந்து அந்த டைம் வந்து நிறையா அந்த பல்சஸ் போட்டு செய்யக்கூடியதான அந்த சுண்டல்களை வந்து நம்ம நைவேத்தியமாகவும் படைப்போம், அது விநியோகமும் செய்வோம், அதை வந்து நம்ம சாப்பிடவும் சாப்பிடுவோம். அதனால நம்ம எல்லாருமே ஓடிட்டுருப்போம் நவராத்திரியும் போது. அந்த மாதிரியான டயத்தில் ரொம்ப ரொம்ப குவிக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதான ஒரு சுண்டல் அண்ட் ரொம்ப ரொம்ப குவிக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதான ஒரு கீர், ஃபாஸ்டிங்க்கும் ஏற்றது ஃபீஸ்டிங்க்கும் ஏற்றது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற பாயசம் வந்து சாபுதானா பாயசம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜவ்வரிசி கீர். அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடியதான அந்த சுண்டல் வந்து ராஜ்மா சுண்டல் அப்படிங்கிறதான ஒரு சுண்டல். ஜவ்வரிசி பாயசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஜவ்வரிசி 50 கிராம், பால் 1.5 லிட்டர், சர்க்கரை 75 கிராம், நெய் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி காய்ந்த திராட்சை தேவைக்கேற்ப, ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, குங்குமப்பூ சிறிதளவு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாண்லியில் நான் வந்து நெய் வச்சுருக்கேன். நெய்யில் ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி, காய்ந்த திராட்சை ரெண்டையுமே அப்படியே பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். முதல்ல இங்கே வந்து ஜவ்வரிசி, நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியை குக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜவ்வரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இப்படி இருக்குது. நான் வந்து இதை வந்து ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஊற போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரியான ஜவ்வரிசி உங்களுக்கு இந்த மாதிரியாக உப்பிடும். நான் ரெண்டு கையிலையும் காமிக்கிறேன். இது வந்து பச்சையான ஜவ்வரிசி. ஊற போட்டதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி வந்து எவ்வளோ நல்ல ஊறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஜவ்வரிசி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நான் கையில் எடுத்து காமிக்கிறேன், அப்படியே ஊறினாலே நசுங்கிற பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரு 6 to 7 hours நம்ம ஊற போட்டோம்னாலே இந்த ஜவ்வரிசியானது அப்படியே நம்மளுக்கு நசுங்கிற பதத்துக்கு வந்துடுது. பாருங்கள், இப்போ முந்திரி திராட்சை நல்லா நம்மளுக்கு அப்படியே பலூன் மாதிரி திராட்சை ஊதிட்டு முந்திரி வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டாச்சு. அதை அப்படியே எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்ல முந்திரியும் திராட்சையும் நம்மளுக்கு அப்படியே நல்லா வந்து வறுபட்டிருக்கு. திராட்சை வந்து அப்படியே நல்ல பலூன் மாதிரி ஊதிருக்கு. முந்திரி வந்து நல்ல பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. இப்போ வந்து இந்த சாபுதானா அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ஜவ்வரிசியை நிறைய ஸ்டார்ச் இருக்கும் இதில், அதனால இதை வந்து நல்ல ஒரு 4-5 வாட்டி தண்ணியில் களைஞ்சிடலாம். களைஞ்சிட்டு நீங்கள் காத்தால செய்ய போகிறீங்கன்னா ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற போட்டுருங்க. ஜஸ்ட் அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஊற போட்டோன்னா போதும். அதே சமயம் நீங்கள் இதை வந்து சாயங்காலம் செய்ய போகிறீங்கன்னா காலையிலேயே ஊற போட்டுருங்க. இதுக்கு வந்து குக்கிங்கே தேவைப்படாது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக அப்படியே ஊறி இது வெந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த ஊறினதான இந்த தண்ணியையும் அப்படியே களைஞ்சிடுறேன். பாருங்கள், அப்படியே வந்து நம்ம ஜவ்வரிசி நல்லா ஊறிருக்கு. மீடியம் சாபுதானா அப்படின்னு வந்து நம்மளுக்கு மார்க்கெட்ஸில் கிடைக்குது. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த சாபுதானா பாயசம் பண்ணுறதுக்கு அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே ஊறினாலே அப்படியே நசுங்கிற பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், நசுக்கினாலே அது வந்து நல்லா நசுங்கிடும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அப்படியே நல்லா நசுங்கிடும். இந்த குக்கிங் டைமே வந்து இதுக்கு தேவையில்லை. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை நெய்யில் வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து எடுத்துட்டு இந்த சாபுதானா ஊற போட்டதான சாபுதானா 6 to 7 hours நல்லா களைஞ்சிட்டு தண்ணியில் போட்டு களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் 6 to 7 hours போல் நம்ம ஊற போட்டதான சாபுதானாவை இந்த நெய்யில் போடுறேன்.
நெய்யில் போட்டு இதை ஜஸ்ட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டுறேன் நெய்யில். அப்படியே வந்து இந்த சாபுதானா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு சாத்விக் ஃபுட்டில் அது சேர்த்தி அதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே உங்களுக்கு தெரியும், அப்படியே ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு பியூட்டிஃபுல் பேர்ல் லைக் டெக்ஸ்சராக இருக்கும். அதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணலாம். இந்த சாபுதானா அப்படிங்கிறது உங்களுக்கு லேசாக வதங்கினாலே போதும் நெய்யில். இப்போ இது பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நெய்யில் ஒரு 2 or 3 minutes நம்ம அப்படியே வதக்கினோன்னாலே போதும். வதக்கிட்டு இங்கே வந்து நான் இதை இறக்குறேன். இறக்கிட்டு இங்கே வந்து பால், இந்த பாலை நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா ஒரு 1.5 லிட்டர் அளவு பாலை 3/4 லிட்டர் அளவுக்கு அப்படியே காய்ச்சிருக்கேன். பாருங்கள், நல்லா சுண்ட காய்ச்சிருக்கேன். அதாவது 50% அந்த பால்ங்கிறது வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகணும். இப்போ வந்து இந்த பாலானது நல்ல ஒரு எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆச்சு. நல்ல லோ ஹீட்லேயே அடுப்பை வச்சு இந்த 1.5 லிட்டர் இருக்கக்கூடியதான பாலை வந்து ஜஸ்ட்டு 3/4 லிட்டர் 50% ரிடக்ஷன் இருக்கிற அளவுக்கு இதை வந்து நல்லா காய்ச்சிருக்கேன். ஸோ இது வந்து நல்ல சூடாக அப்படியே பொங்கி வரச்சே நம்ம வந்து அந்த நெய்யில் வறுத்ததான அந்த ஜவ்வரிசியை சேர்க்க போகிறோம். மீன்வைல் இன்னும் கொஞ்சம் பாலில் வந்து நான் குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், குங்குமப்பூவை போட்டு ஊற வச்சிருக்கச்சே அந்த பால் வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் கலர் அண்ட் ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு வந்து அந்த குங்குமப்பூவில் இருக்குது. அ ஃபியூ ஸ்ட்ராண்ட்ஸ் ஆஃப் குங்குமப்பூ ஒரு குடும்பத்துக்கே போதுமானது. குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, விநியோகத்துக்கும் போதுமானது. பட் வந்து அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஒரு நேச்சுரல் கலரை வந்து நம்ம கீர் அல்லது பாயசத்துக்கு கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது. ஸோ ஸ்பெஷலி வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களுக்கும் சரி, அது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த சாபுதானா கீர். அதே மாதிரி ஃபீஸ்டிங் போதும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பெஷலி நம்ம குங்குமப்பூ எல்லாம் போட்டு இதை செஞ்சோன்னாக்க. ஸோ பாருங்கள், நல்ல இது அப்படியே கொதி நிலைமை இது வரச்சே நம்ம சர்க்கரையை போட்டு கரைய விட போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து பால் கொதி நிலைமைக்கு அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறேன்.
நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா கூட ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணலாம். அது வந்து அந்த சாபுதானா அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ஜவ்வரிசி வந்து ஒயிட் கலர், நம்ம பால் வந்து ஒயிட் கலரில் சேர்க்குறோம். ஸோ அதனால நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்க்குறேன். இது ஃபீஸ்டிங்க்கும் சர்க்கரை சேர்த்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், அண்ட் ஃபாஸ்டிங்க்கும் சர்க்கரை சேர்த்தாக்கா நல்ல எனர்ஜி அப்படிங்கிறதுனால நான் சேர்க்குறேன். Of course you can suit yourself. நீங்கள் வந்து தேவையாக இருந்தாக்கா நீங்கள் தாராளமாக வெல்லம் கூட சேர்க்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். எல்லாம் வந்து உங்கள் விருப்பம்தான். ஸோ பாருங்கள், இது அப்படியே நல்லா கொதித்து அந்த சர்க்கரை கரைஞ்சி வரணும் நம்மளுக்கு. பாயசத்தில் உங்கள் எல்லாருக்குமே எக்ஸ்பர்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இந்த பாலை வச்சு செய்யக்கூடியதான எந்த பாயசமுமே ரொம்ப அந்த பாலை வந்து நம்ம சுண்ட கொதிக்க விடுறதுல தான் இருக்குது. அந்த பாலை வந்து நம்ம நல்ல ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு பால் நல்லா ஃபஸ்ட்டு பொங்கிடணும். பொங்கிட்ட உடனே அந்த பொங்கி வரைச்சே லோ ஃப்ளேமில் நம்ம வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே கலரி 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 அதை வந்து ஒரு 50% அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டோம்னாக்கா அந்த பாலோட அந்த பாயசத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். This tip is for beginners. So பாருங்கள், இப்போ வந்து இந்த பால் நல்ல ஒரு கொதி நிலைமைக்கு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்கிறதான அந்த ஜவ்வரிசி, அதாவது நெய்யில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு வாட்டி போட்டு பெரட்டி வச்சுருக்கோம். ஒரே ஒரு காஷியஸ் டிப் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த பால் பாருங்கள் நல்லா பொங்கி கொதிச்சு வருது, இந்த டயத்தில் சேர்க்கணும். பாருங்கள், நெய்யில் வதக்கினதான அந்த ஜவ்வரிசியை அப்படியே பாருங்கள் நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கோம். இனிமேல் வந்து அவ்வளவா நம்மளுக்கு குக்கிங் டைம் அப்படிங்கிறதே கிடையாது. பாருங்கள், நல்லா அப்படியே க்ளாஸியாக உங்களுக்கு சின்ன சின்ன அந்த பேர்ல்ஸ் மாதிரி அது அப்படியே பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த பாயசத்தில் தெரியும். ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ்லேயே அது வந்து குக் ஆகிடும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு காஷன் மாத்திரம் நம்ம என்ன எடுத்துக்கணுன்னாக்கா, பால் நல்லா கொதித்து பொங்கி வரச்சே தான் இதை போடணும். போட்டோன்னாக்கா அப்புறம் நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் ஒர்க் தான். ஸோ இப்போ வந்து நான் இதில் பொடிச்ச ஏலக்காயை போடுறேன். பொடிச்ச ஏலக்காய் போட்டேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை ரெண்டுமே போட்டுடுறேன். ரொம்ப ரொம்ப சுலபமான கீர். ப்ரிப்ரேஷன் டைம் ஒன்றுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குவிக்கு. ஊற போடுறது ஒன்று தான். அண்ட் பாலை வந்து நம்ம எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஜஸ்ட்டு சுண்டை காய்ச்சி ஆற வச்சு கூட எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்புறம் எப்போ கீர் தயாரிக்கிறோமோ அப்போ வந்து நம்ம எடுத்து சூடு பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வறுத்த முந்திரி திராட்சை ரெண்டையுமே அப்படியே தூவுறேன். இப்போ வந்து நம்ம சாபுதானா கீர் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜவ்வரிசி பாயசம் பார்த்தாச்சு. வரவங்களுக்கு சுண்டலும் கொடுக்கணும், நெய்வேத்தியத்துக்கு சுண்டல் பண்ணிவிட்டு வரவங்களுக்கு கொடுத்து நம்மளும் சாப்பிட்ணும் இல்லையா நவராத்திரினாக்க. ஸோ ரொம்ப ரொம்ப ரேராக செய்யக்கூடியதான ஒரு சுண்டல், ஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் ராஜ்மா சுண்டல். அது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சுலபமாக எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ராஜ்மா சுண்டலுக்கு தேவையான பொருட்களை முதல்ல எழுதிக்கோங்க. ராஜ்மா சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: ராஜ்மா எனப்படும் சித்ரா ராஜ்மா 200 கிராம், உப்பு தேவைக்கேற்ப, சுண்டல் பொடி தயாரிக்க தனியா விதைகள், கடலை பருப்பு, சிவப்பு மிளகாய் வற்றல், முழு உளுத்தம்பருப்பு, தாளிக்க எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், உடைத்த உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், சுண்டல் பொடி 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1 சிட்டிகை, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், தேங்காய் துருவல் 4 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி துண்டுகள் 1/4 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, அலங்கரிக்க கொத்தமல்லி தழைகள் தேவையான அளவு. ராஜ்மா அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு விதமான ராஜ்மா நம்ம பார்த்துருப்போம். ஒன்று வந்து இந்த மாதிரியான லைட் ப்ரௌன் அல்லது லைட் பீச் கலரில், அந்த பீச் கலரில் ஒரு பியூட்டிஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரீக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான ராஜ்மா அப்படிங்கிறத. இன்னொரு ராஜ்மா நம்ம பார்த்தோம்னாக்கா ப்ரௌன் ராஜ்மா அப்படின்னு கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் நல்ல ப்ரௌன் கலர்லேயே இருக்கும். சுண்டலுக்கு ஏற்றதான ராஜ்மா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராஜ்மா, இது பேர் சித்ரா ராஜ்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த சித்ரா ராஜ்மாங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேகக்கூடியது. ஊற போட்டாலே ஜஸ்ட்டு குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் வேகக்கூடியது. அந்த இன்னொரு டார்க் ப்ரௌன் ராஜ்மா வந்து நம்மளுக்கு ரொம்ப நிறைய விசில் விடணும். So time of cooking will be more. Soaking வந்து சேமாக தான் சோக் பண்ணுவோம். ஒரு 8 to 9 hours நம்ம சோக் பண்ணோம்னாலே போதும் இந்த ராஜ்மாவை. இது வந்து நல்லா ஊற போட்ட உடனே நான் ரெண்டுத்துலேயுமே காமிக்கிறேன் பாருங்கள் என் கையில். இதை வந்து ஒரு 8 to 9 hours ஒரு 7 to 8 hours நீங்கள் ஊற போட்ட உடனே இந்த மாதிரி உப்பிடும் பாருங்கள். இந்த ராஜ்மா இந்த மாதிரி உங்களுக்கு உப்பிடும் அப்படியே பியூட்டிஃபுல்லாக. இப்போ இது உப்பிருக்கு. இந்த உப்பினதான இந்த ராஜ்மாவை நீங்கள் வந்து நல்ல ப்ரெஷர் குக்கரில் ஒரு பாத்திரத்தை போட்டு கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து ஜஸ்ட்டு ரெண்டு தண்ணி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டிங்கனாலே போதும். ஸோ பாருங்கள், நான் ஜஸ்ட்டு அமுக்கி காமிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வெந்திருக்கு பாருங்கள். நல்ல ப்ரெஷர் குக் ஆகிருக்கு. ஜஸ்ட்டு 2 விசில் நீங்கள் விட்டுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். பட் மேண்டேட்ரியாக நீங்கள் இதை வந்து ஊற போடணும். 7 to 8 hours or at least even நீங்கள் 10 hours ஊற போட்டால் கூட ஓகே. இது வந்து ஒரு பட்டரி டேஸ்ட்டோட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷலி சுண்டலுக்கெலாம் வந்து இந்த சித்ரா ராஜ்மா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆப்ட்டு. ஸோ நான் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன் அடுப்பில், அதில் கொஞ்சமாக நெய்யும் சேர்க்குறேன். ஏன்னா எப்பவுமே நெய்வேத்தியம் பண்ணுறச்சே கொஞ்சம் நெய் போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணக்கூடியதான பழக்கம் இருக்குது. ஸோ வந்து சுண்டலில் வந்து கொஞ்சமாக அந்த நெய்யும் வந்து நம்ம போட்டே நம்ம தாளிச்சோன்னாக்கா ஒன்று அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப என்ஹான்ஸ்டாக இருக்கும். And at the same time வந்து அது ஒரு நைவேத்தியம் பண்ணுறதுக்கும் ஏற்புடையதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் நெய் ரெண்டுமே சூடாயிட்டிருக்கு. ஸோ நல்ல ஜென்ரஸாகவே தாளிக்கலாம். சுண்டல் அப்படின்னாலே தாளிப்பு தான் அது நம்மளுக்கு. கடுகு வந்து நம்மளுக்கு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வரத்துக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தனியா அப்படின்னு சொல்லக்கூடியதான கொத்தமல்லி விதை, கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல், இது நாளையும் நல்ல வெறும் வாண்லியில் சூடான உடனே போட்டு அதை அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா அப்படியே அதை வறுத்துக்கணும். வறுத்துன்ட்டு அது ஆறினோடனே அதை பொடிச்சு நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் வச்சிடலாம். அதுதான் இந்த சுண்டல் பொடி அப்படிங்கிறது. உங்களை எகெயின் நிறையா பேருக்கு இது பண்ணி வச்சுருப்பீங்க வீட்டில். எகெயின் பிகினர்ஸ்க்காக தான் இந்த டிப்பு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த பொடியை வந்து தயாரித்து வச்சோம்னாக்கா இது ரொம்ப ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். எகெயின் ஃபெஸ்டிவிட்டிஸ் போது இந்த மாதிரி பொடி ஹேண்டியாக இருந்தாக்கா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்பவே குவிக்காக ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கடுகு நல்லா வெடித்து வரட்டும். ஸோ இப்போ வந்து கடுகு நம்மளுக்கு நல்லா வெடித்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து உடைத்த உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். நல்ல ஜென்ரஸாகவே நம்ம தாளிப்புக்கு போடலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தாளிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட சுண்டல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
சும்மா ஒரு சின்ன டேஷ் ஆஃப் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டோம்னாலே போதுமானது. எண்ணெயில் போட்டு மஞ்சள் தூளை கண்டிப்பாக நம்ம வந்து வதக்கிடணும். ஏன்னாக்கா அந்த பச்சை வாசனை நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். அண்ட் வந்து அண்ட் அகெயின் அந்த எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் அண்ட் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை வந்து அது நம்மளுக்கு கொடுக்கும். இந்த சுண்டலுக்கு நம்ம ஸ்பெஷலாக கொஞ்சம் சீரகம் சேர்ப்போம். ஏன்னாக்கா any pulse for that matter அது வந்து ஜெரிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த சீரகம் அல்லது சீரகத்தூள் வந்து நம்ம சேர்த்தோம்னாக்கா அது வந்து எப்போவுமே ரொம்ப வந்து டைஜஷன் என்ஹான்சிங். ஸோ வந்து பச்சையான சீரகம் நார்மலாக எல்லா சுண்டலுக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி சீரகமும் அடிஷ்னலாக ஆட் பண்ணலாம். யூஸ்வலாக அதை வந்து மெனி ஹவுஸ் ஹோல்ட்ஸில் செய்யக்கூடிய பழக்கம் இல்லை. ஆனால் வந்து அந்த பல்ஸ் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஸ்பெஷலி ஈவினிங் டயத்தில் நம்ம சுண்டல் கொடுப்போம் வரவங்களுக்கு. ஸோ அது நைட்டில் அவங்க சாப்பிட்றச்சே அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இந்த வந்து சீரகம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட தாழ்மையான ஒப்பீனியன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆஃப் அசஃபோட்டிடா அப்படின்னு சொல்லக்கூடியதான பெருங்காயம். எகெயின் இதுவும் நல்ல டைஜஷன் என்ஹான்சர் பெருங்காயம் அப்படிங்கிறதும். ஸோ அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நம்மளோட அந்த சுண்டல் பொடி, அதாவது கொத்தமல்லி விதை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல் நாலும் சேர்த்து வெறும் வாணலியில் வறுத்து பொடித்ததான அந்த பொடி நல்ல ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 200 கிராம் அளவு ராஜ்மாக்கு. நல்லா அது அப்படியே ஃப்ளேவரிங் த ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தாளிச்சோன்னாக்கா. பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா. நம்ம மிளகா வத்தல் வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா. இஞ்சி வந்து எல்லா சுண்டலுக்குமே நம்ம சேர்க்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு டைஜஷன் என்ஹான்சர் தான். ப்ளஸ் that additional ஃப்ளேவரை வந்து நம்ம டிஷ்க்கு கொடுக்கும். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு சாட்டே பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தாக்கா நீங்கள் கருவேப்பிலையை பொடியாக கூட அப்படியே வெறும் வாணலியில் வறுத்தோ அல்லது மைக்ரோவேவில் வச்சோ அதை நல்லா ட்ரையாக பண்ணிட்டு அதை நீங்கள் பொடியாக பண்ணி கூட சேர்க்கலாம். இது வந்து தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷாக துருவினதான தேங்காய் துருவல். நல்லா இதெல்லாம் உளுத்தம்பருப்பெல்லாம் பொன்னிறம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் துருவலை சேர்க்குறேன். பருப்பு இல்லாமல் கல்யாணமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேங்காய் துருவல் இல்லாமல் ஜென்ரலாக சுண்டல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து ஒரு பழக்கமே இல்லை சவுத்தில். ஸோ நல்லா அந்த தேங்காயோட வாசனை வந்து நல்லா அப்படியே வர வரைக்கும் நம்ம நல்லா அதை வறுக்கலாம்.
ஸோ இப்போ வந்து இந்த தாளிப்புக்கு மாத்திரம் தேவையான அளவு நான் உப்பு போடுறேன். ஒரு சின்ன ஸ்பூனால் தான் நான் போடுறேன். ஏன்னா ராஜ்மாக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இந்த கொஞ்சம் உப்பு அந்த ராஜ்மாவில் இருக்கக்கூடியதான அந்த உப்புல நம்ம தண்ணியை வடிச்சிருக்கோம், அதுக்காக கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்க்குறேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு இது அப்படியே ரொம்ப நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இந்த ப்ரெஷர் குக்டு ராஜ்மா கொஞ்சமாக சால்ட் போட்டு சேர்க்குறேன். ஏற்கனவே சால்ட் போட்டு வேக வச்சது தான் அது. ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷியஸ் ஆனதுங்க இந்த பல்ஸு, இந்த ராஜ்மா அப்படிங்கிறது. அதுவும் இந்த சித்ரா ராஜ்மா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக் ஆகக்கூடியதான ஒரு ராஜ்மா. இது வந்து டெக்ஸ்சர்னு பார்த்தோன்னாக்கா இது ஒரு சாஃப்ட் க்ரீமி டெக்ஸ்சரோடு இருக்கும். இது ஃப்ளேவர் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஒரு நட்டி ஃப்ளேவரோட ரொம்ப என்ன ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுறோமோ அதோட ஈஸியாக பிளெண்ட் ஆகக்கூடியது தான் இந்த சித்ரா ராஜ்மா அப்படிங்கிறது. Extremely apt for sundal. Again cooking time அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப லெஸ்ஸு. நம்ம வந்து காலையில் சாதமோ பருப்போ வைக்கிறச்சே கூட அந்த ராஜ்மா ஊற போட்டிருந்தாக்கா அதை அப்படியே வேக வச்சு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப 2 விசில்லையே வேகக்கூடியதான ஒரு ராஜ்மா தான் இந்த சித்ரா ராஜ்மா அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் நவராத்திரிக்கு செஞ்சாக்கா ஜென்ரலாக வந்து வெங்காயம் பூண்டு இதுக்கு சேர்க்க மாட்டோம். பட் நீங்கள் நார்மல் டேயில் ஒரு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்சையோ அல்லது ஒரு ஈவினிங் டிஃபனுக்கோ ப்ரிப்பேர் பண்ணுறீங்கனாக்கா இதில் பொடி பொடியாக அரிஞ்ச வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே சேர்த்துட்டு அதோட கூட வந்து நம்ம நல்லா தாளிப்பு போடுறச்சே போட்டுட்டு தேங்காயும் போட்டுட்டு அப்புறமும் ராஜ்மா போடலாம். மோர் வேல்யூ ஆடடாக இருக்கும். நம்ம பார்த்ததான ஜவ்வரிசி பாயசம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சாபுதானா கீர் மற்றும் ராஜ்மா சுண்டல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ஷேரிங் டைம். அந்த டைம் வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து விதவிதமான நெய்வேத்தியங்களும் செஞ்சு கொடுக்கலாம். அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு வெத்தலை பாக்கும் வச்சு கொடுக்கலாம். அட் the same time நியூட்ரிஷியஸாக இந்த மாதிரியான நிறையா சுண்டல், ஒரு பாயசம் எல்லாமே தயாரித்து கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நேயர்களே, நீங்கள் இந்த ரெண்டு டிஷ்ஷஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்கை தவறாமல் DD தமிழுக்கு எழுதி அனுப்புங்க. அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் டிஷ்ஷஸோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.